யாழ்ப்பாணம் கச்சாய் தெற்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ரிட்டின்லனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Mahanithi Parameswaran அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தனபாலசிங்கம் கனகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், தனபாலசிங்கம் பரமேஸ்வரன் தவம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், ஷாமினி காலம் சென்ற சஞ்சயன் ஜெனா ஆகியோரது அன்பு தாயாரும், துஷ்யந்தன் அவர்களின் அன்பு மாமியாரும், ஜஸ்மினா அவர்களின் அன்பு பேத்தியும், மனோகரன் மனோ மகாராணி ஆகியோரின் பாசமிகு இளைய சகோதரியும், தெய்வீகன் அவர்களின் பாசமிகு சித்தியும், திலகேஸ்வரி தேவா அருளானந்தம் அருள் ஆகியோரது அன்பு மைத்துனியும், பிரதீப் ஆரணி, சுமன் நாரணி, ஜலோன் தாரணி, தர்ஜினி ஆகியோரின் பாசமிகு அத்தையும், நவீன், அஞ்சய், அனிஷா, ரியா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், காலம் சென்றவர்களான பேரம்பலம் பொன்னம்பலம் தம்பதிகளின் பாசமிகு பராமகளும், திரவியநாயகி சித்தி அவர்களின் பாசமிகு பராமகளும், கமலாதேவி, கமலாசனி, கமலரஞ்சிதம், கமலரதி, யோகேஸ்வரன், யோகேந்திரன், யோககீதன், கமலரூபி, காலம் சென்றவர்களான யோகராசா, யோகரத்னம், கமலேஸ்வரி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், கந்தராசா, கருணைராசா, லோகநாதன், யோகநாதன், சோதிநாதன், ரவிக்குமார், சிவமதி, லிங்கேஸ்வரி, விமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ராஜேஸ்வரி, ராஜநாயகம், காலம் சென்ற ராசநாயகி, ராகினி, இன்பேஸ்வரி, ரவிக்குமார், உதயகுமாரி, ரதிகுமாரி ஆகியோரின் பாசமிகு மச்சாளும், ராஜேந்திரம், சோதி, மகேந்திரம், சிவனேஸ்வரன், ராஜேந்திரன், கமலரூபி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.